இப்போது எனக்கு 35 வயது. இந்த கதை நடந்தபோது எனக்கு வயது 25. எனது 22ஆம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. மனைவி வேறு சாதி. இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். அவளுக்கு அம்மா மட்டுமே, அப்பா இல்லை. அவளது அம்மா எங்கள் திருமணத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் வீட்டுக்கு செல்ல எனது மனைவியை நான் அனுமதிக்கவில்லை. காரணம், என்னை நம்பி வந்தவளை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டுவிடக் கூடாது என்ற பயம். எனது 25 வயதில் 2 குழந்தைகளுக்கு தகப்பனாகிவிட்டேன். குழந்தைகள் இருப்பதால் மனைவியின் அம்மா, அதாவது எனது மாமியார், எங்கள் வீட்டிற்கு வருவதும் நாங்கள் அவர்கள் வீட்டுக்குப் போவதும் என்று ஆரம்பித்தது. எனது மனைவிக்கு குழந்தைகளே கதி என்று இருக்க, நான் வேலை என்று இருக்க, எனக்கு இருந்த சுதந்திரம் காணாமல் போனது. அவளுக்கு குழந்தைகள், வீடு என்று அவள் இருந்தாள். எனக்கு வேலை அதிகம் இருக்க எனது அலைச்சல் அதிகமானது. நிம்மதி போனது. 2 குழந்தைகள் இருப்பதால் என்னால் தோட்ட வேலை செய்ய முடியவில்லை. நான் பொறுப்புடன் செயல்பட்டு வந்தேன். நல்ல அப்பாவாக, நல்ல கணவனாக வாழ்ந்த என் வாழ்க்கை. காலம் கடக்க கடக்க நான் தோட்ட வேலை செய்ய வேண்டும் போல் இருந்தது. இதற்கு காரணம் எனது மனைவியின் பேச்சுவார்த்தைகள்தான். அவள் என் மீது வெறுப்புணர்வுடன் பேசி பேசி அவள் மீது வெறுப்பை உண்டாக்கினாள். அனைத்து பொறுப்புகளையும் நான் ஒருவனே சுமந்து அவர்களை பார்த்து கொண்டு, அனைத்து பிரச்சனைகளையும் நான் ஒருவனே சமாளித்து வந்ததால், என்னால் முடியாத அளவுக்கு குடும்பம் மற்றும் குழந்தைகள் செலவுகளை தாக்குப்பிடிக்கவே சரியாக இருந்ததால் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் அவள் தரப்பு நியாயத்தை மட்டுமே பேசி பேசி எனது தரப்பு சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். என்னை திருமணம் செய்து கொண்டுதான் கஷ்டப்பட்டு வருவதாக கூறி கூறி அவளது வெறுப்புகளை காட்டி என்னுடன் தோட்ட வேலை செய்வதில்லை. வீட்டுக்கு சென்றாலே என்னை கண்டாலே வெறுப்பான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருந்ததால் எனக்கு அவள் மீதும் அவளின் சுயநலமான பேச்சு மீதும் வெறுப்பு வந்தது. ஆனால் குடும்ப கஷ்டங்களை மட்டுமே பூர்த்தி செய்து வந்தேன். இப்படியே காலம் செல்ல என் மனைவியுடனான தோட்ட வேலை செய்வது என்பதே வெறுத்துவிட்டது.
குடும்பம் மற்றும் குழந்தைகள் பற்றி நினைத்து மீண்டும் இயந்திர வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவேன். இப்படியே சென்று கொண்டிருந்தபோது மனைவிக்கும் எனக்கும் வாக்குவாதம் முற்றி அவளை அடித்தும் விட்டேன். பிறகு அதை நினைத்து நினைத்து என் மீதே எனக்கு கோபம் வந்தது. என் மனைவியை சந்தோஷமாக வாழ வைக்க முடியாத சூழ்நிலையில் என்னை நம்பி வந்தவளை நான் கை நீட்டி அடித்து விட்டேனே என்று தனிமையில் சத்தமின்றி கதறி அழுதேன். அடுத்த நாள் எனது மாமியார் எனக்கு போன் செய்து டவுனுக்கு சென்று சில பொருட்கள் வாங்கி வர வேண்டும், பைக் எடுத்து வாங்க தம்பி என்று கூறினார். நானும் எப்போது வருவதுங்க என்று கேட்க, மாமியாரோ நான் இப்போதுதான் வீடு வந்து முடித்தேன், இனி குளித்தவுடன் கிளம்பலாம், நீங்க கிளம்பி வந்தால் சரியாக இருக்கும் என்று கூறினார். நானும் சரி, இப்போது சும்மாதானே இருக்கோம் என்று கிளம்பி உடனே கிளம்பி மாமியார் வீட்டுக்கு சென்றேன். 10 நிமிடத்தில் சென்றுவிடக்கூடிய தூரம்தான் என்பதால் சீக்கிரம் சென்றுவிட்டேன். அவர்கள் வீட்டின் முன் வண்டியை நிறுத்திவிட்டு வண்டி அருகிலேயே நின்று கொண்டிருந்தேன். அப்போது வந்துட்டீங்களா என்று சத்தம் மட்டும் வந்தது. நான் இப்போதுதான் வந்தேன், 10 நிமிஷம் திண்ணையில் உட்காருங்க, நான் கவந்துடுறேன் என்று சொன்னாங்க. நானும் சரிங்க என்று கூறிவிட்டு திண்ணையில் போய் அமர்ந்தேன். வாங்க வாங்க, நீங்க லேட் ஆகும்னு நினைச்சுக்கிட்டு கடைக்கு போக வர சொன்னேன். சொன்ன உடனே வந்துட்டீங்களா? சரி இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டிற்கு உள்ள போக திண்ண படியேறி நடக்க மாமியார் டவுனுக்கு போக தயாராக இருந்தேன். பொருட்கள் வாங்க பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். நானும் கிளம்ப போலாமுங்களா என்று மாமியார் கேட்க சரிங்க என்று கூறி பைக்கை எடுத்து ஸ்டார்ட் செய்தேன். நானும் டவுனுக்கு போய் கடைவீதிகள் சுற்றி அவர் வாங்க வந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிக் கொண்டு வீடு வந்து இறக்கிவிட்டு, சரிங்க நான் கிளம்புறேன் என்று கூற, இருங்க காஃபி குடிச்சிட்டு போலாம், நீங்கள் வந்தபோதே காபி வச்சு கொடுக்க மறந்துட்டேன் என்று சொன்னாள்.
மாமியார் வயது 35. சாதாரண கிராமத்து பெண்.
நானும் சரிங்க என்று கூறிவிட்டு திண்ணையில் அமர்ந்தேன்.
சுத்தம் சுகாதாரம் என்று வாழ்பவர். கணவர் இல்லை.
அவள் சென்று காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்துவிட்டு தனது மகள் பற்றி குழந்தை பற்றி நலம் விசாரித்துக் கொண்டிருந்தாள்.
அதனால அவங்க இன்றைக்கு வரை அவங்களே சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. முதலில் மாமியாருக்கு போன் செய்தேன். மாமியார் போன அட்டன் செய்து, சொல்லுங்க மாப்பிள்ள எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நானும் முந்தைய நாள் நடந்த சண்டையை நினைத்துக் கொண்டு சரிங்க நான் கிளம்புறேன் என்று கூறி கிளம்ப, இருங்க என்று கூறி தின்பண்டங்கள் ஒரு பைய கொடுத்து கொண்டு போய் வீட்டுல கொடுத்துடுங்க என்று கூறினாள்.
நானும் நல்லா இருக்கோங்க. உங்ககிட்ட பேசணும், வீட்ல இருக்கீங்களா இல்லை வேலையில் இருக்கீங்களா என்று கேட்டேன். நான் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், மதியத்தோட வேலை முடிஞ்சுது, அம்மா ரேஷன் கடைக்கு போயிட்டு வர்ற சொன்னாங்க என்றாள்.
நானும் வாங்கிக் கொண்டு கிளம்பி வீட்டுக்கு வந்து பையை கொடுத்துவிட்டு மனைவியிடம் வெறுப்பு வார்த்தைகளை வாங்கிக் கொண்டு 2 மாதங்கள் சென்றது நான் வாழும் வாழ்க்கை.
மாமியார் அவரது அம்மாவோடு தான் இருக்கிறார். மாமியாரின் அம்மா ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பவர். அப்படிங்களா?
குடும்பம், சமுதாயம் எனக்கு உள்ள பொறுப்புகள்.
இப்போ வரட்டுமா? நேர்ல தான் பேசணும் என்றேன்.
ஒரு நீண்ட போராட்டங்கள் மனதில் ஓடியது.
சரி வாங்க என்றாள். நான் உடனே செல்லக்கூடாது என்று நான் வர 1 மணி நேரம் ஆகுங்க, இப்போ வெளியே ஒரு ஜோலியாக வந்திருக்கேன் என்றேன்.
இறுதியாக ஒரு முடிவெடுத்தேன். தோட்ட வேலை செய்ய நினைத்தேன். எனது மாமியார் நேர்மையானவர், கணவன் இல்லாத பெண், முக்கியமாக பக்தியில் பயமிக்கவர், தீய சக்தி உண்டு என்று நம்புபவர்.
சரி வாங்க என்று கூறி போனை வைத்தாள். நானும் அங்கே சென்று பேசும்போது குழம்பிவிடக் கூடாது என்று இருந்தேன்.
மாறாக எனது மனைவிக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனைக்கு தீர்வை ஏற்படுத்திட பேச்சுவார்த்தை வைப்பார்.
3/4 மணி நேரம் கழித்து பைக்கை எடுத்துக்கொண்டு மாமியார் வீட்டை நோக்கி சென்றேன்.
மிகப்பெரிய பூகம்பமாகும் ஆதலால் பிரச்சனைகள் ஏற்படும்.
10 நிமிட பயணம். மாமியார் வீட்டில் வண்டியை நிறுத்திவிட்டு திண்ணையில் சென்று அமர்ந்தேன்.
அப்போ மீண்டும் நமது நிம்மதி கெடும். இதற்கு தீர்வு சரி என்று தோட்ட வேலை செய்ய முடிவு செய்தேன்.
வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்த மாமியார் வாங்க என்று கூறி தண்ணீர் கொடுத்துவிட்டு காபி வைக்கட்டுங்களா என்று கேட்கலைங்க, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன் என்க.
இதுதான் சரி என்று முடிவு செய்து
சரிங்க, நானும் இப்பதான் சாப்பிட்டு முடித்தேன் என்று கூறினாள். என்ன முக்கியமான விஷயம்ங்க என்று கேட்டாள். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யாராவது பயந்து போனவர்களுக்கு தாயத்து கட்டுவாங்களா என்று கேட்டேன். மாமியார் உடனே யாருக்குங்க, என்ன பிரச்சனை என்று கேட்டாள். நான் உங்க மகளுக்கு தான். 2 மாசமா நான் வீட்டுக்கு போனாலே வெளியே போ வெளியே போன்னு கத்துறா, வெறுப்பா பேசுறா, கெட்ட வார்த்தை பேசுறா, கேட்டது கேட்ட மாதிரி வாங்கி தரலைனா பயங்கரமா கோபப்படுறா. அதுக்குதான் ஏதாவது தாயத்து கட்டி பார்க்கலாம் என்று கூற, மாமியார் முகத்தில் ஒருவித பயம் கலந்துடன், என்னாச்சுங்க, எங்காச்சும் ரோட்டு முக்குல செருப்பேதும் போடாமல் போனாளா என்று கேட்டாள். நான் தெரியலைங்க, ஏதாச்சும் கயிறு ஏதாவது கட்டணும், ஏதாச்சும் இடம் இருந்தால் சொல்லுங்க என்றேன். சரிங்க, நான் விசாரிச்சு சொல்றேன், நீங்க அவகிட்ட இத பத்தி ஏதும் பேசிக்க வேண்டாம் என்று மாமியார் கூறினாள். அப்போ நீங்க அவகிட்ட பேசுறீங்களா, கயிறு கட்டி கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் என்று கூற, இத பத்தியோ நாம் போற இடத்த பத்தியோ எதுவுமே அவளுக்கு மட்டுமல்ல யாருக்குமே தெரியக்கூடாது, தெரிஞ்சா பலிக்காது. அதனால் இடத்தை தெரிஞ்சாலும் அங்கே நீங்க மட்டும்தான் போக முடியும். நீங்களே எப்போ போறீங்கன்னு எனக்கும் சொல்லாம தான் போக வேண்டும். அங்கே என்ன சொல்லுறாங்களோ அதை அப்படியே செய்ய வேண்டும் என்று மாமியாரே கூறினாள். சரிங்க, நான் கிளம்புறேன், நீங்க விசாரிச்சு சொல்லுங்க என்று கூறிவிட்டு பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். காலை நேரமே போன் செய்திருக்கிறாள். நான் தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறேன். அதனால் மனைவி போனை எடுத்து பேசியிருக்கிறாள். நான் எழுந்தவுடன் என் மனைவி, எங்க அம்மா உன்னை டவுன் வரைக்கும் போகணுமாம், வரச் சொன்னாங்க என்று கூறினாள். நானும் சரி என்று கூறிவிட்டு வெளியே செல்வதைப் போல ரெடியாகிவிட்டு வெளியே வந்து மாமியாருக்கு போன் செய்தேன். அவளோ போனை எடுத்தவுடன் இடம் பத்தி சொல்லலான்னு கூப்பிட்டேனுங்க, அவளே போனை எடுத்ததால் நான் டவுனு வரை போகணும், உங்க வீட்டுக்காரரை வரச் சொல்லுன்னு சொல்லிட்டு வச்சிட்டேன்னு சொன்னாங்க. சரிங்க, எங்கே இருக்குங்க அந்த இடம்னு கேட்டேன். அமாவாசை அன்றுதானாம், நீங்க போறதும் வாரதும் எப்போன்னு சொல்லக்கூடாது என்றும் மாமியார் கூறினாள். சரிங்க, நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வச்சிட்டேன். ஒரு வாரம் அமைதியாக இருந்தேன். அதற்குள்ளாகவே மாமியார் போன் செய்து அடிக்கடி என்னாச்சுங்க என்னாச்சுங்க என்று அக்கறையோடு கேட்டுக்கொண்டே இருந்தாள். நான் ஒரு வாரம் கடந்த பின் மறுபடியும் அவள் போன் செய்தபோது அவளிடம் நான் வேறு ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்க என்றேன். ஏனுங்க என்னாச்சுன்னு கேட்டாள். போங்க, அந்த இடம் நம்பும்படி இல்ல, நீங்க ஏதாவது வேறு இடம் விசாரிங்க என்று சொன்னேன். அதற்கு மாமியார் ஏனுங்க அங்க சொன்னா கரெக்டா இருக்கும், அவங்க சொல்லுவத அப்படியே கேளுங்க, அப்பதான் பலிக்கும், காசு பணம் ஏதாச்சும் கேட்டாலும் நானே தர்றேன் என்று சொன்னாள். நான் இல்லீங்க, அவங்க சொல்லுவதெல்லாம் செய்ய முடியாது, அது நம்புற மாதிரியுமே இல்லைங்க என்றேன். என்னங்க சொல்றீங்க? சரி, போன்ல பேச வேண்டாம், நேர்ல வாங்க என்று கூறி போனை வைத்து விட்டாள். நானும் உடனே போகாமல் மதிய நேரமாக சென்றேன். நான் போன உடனே காஃபி வைத்து கொடுத்துவிட்டு கேட்டாள், என்னாச்சுங்க, அப்படி என்ன சொன்னாங்க என்று. நான் அதை எப்படிங்க சொல்றது என்றேன். என்னான்னு சொல்லுங்க, பிறகு நான் சொல்லுறேன்னு சொன்னாள். நான் சொல்ல ஆரம்பித்தேன். எலுமிச்சையை எடுத்துட்டு நீங்க சொன்ன இடத்துக்கு போனேன். அங்கே அந்த எலுமிச்சையை வாங்கி வச்சுட்டு என்னை வெளியே இருக்கச் சொன்னாங்க. நானும் வெளியே வந்துட்டேன். சிறிது நேரம் கழித்து கூப்பிட்டு அந்த ஆள் சொன்னா, உங்கள் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்காம், அதை விரட்ட அவள் தலைமுடியை கொண்டு வரச் சொன்னாங்க. நானும் மறுபடியும் உங்க மகள் முடியை கட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தேன். அப்புறம் அந்த முடியை வைத்து மையாக கறக்கி மை மாதிரி கையில கொடுத்து, நான் உங்க தோட்டத்தில வேலை செய்ய வேண்டுமாம், அப்பதான் அந்த காத்து விலகுமாம் என்று சொல்லி,
இதை நான் எப்படி தோட்ட வேலை செய்வது என்று நீங்களே சொல்லுங்கள். மாமியார், சரி மாப்ள, அந்த மையை குடுங்க என்றாள். தொடரும்.